அதாவது ஐயா உங்களுக்கு அந்த அழைப்பு கொடுக்கும்போது இந்த விழாக்கு வாங்கன்னு சொல்லும்போது எப்படி எப்படி கூப்பிட்டாங்க? அப்துல் விஜய் ஆகிய ஐயா விஜய், நடிகர் விஜய், தவெக தலைவர் விஜய் நான் கூப்பிட்டாங்க. நடிகர் விஜய், தவெக தலைவர் விஜய் நிகழ்ச்சிக்கு வரப்போறாரு அப்படின்னு தானே போட்டாங்க. நீங்க உங்களை ஜோசப் விஜயா கூப்பிட்டா ஜோசப் விஜயா தான் போனோம். உங்களை எப்படி போட்டிருப்பாங்க? ஜோசப் விஜய் வரப்போகிறார் அப்படின்னு போட்டிருப்பாங்க. அதுதான் மத நல்லிணக்கத்தை காமிக்கும். நாடாளுமன்றத்திலேயே முப்பத்தி மூணு சதவீதம் இடஒதுக்கீடு பெண்களுக்கு வேணும் அப்படின்னு இந்திரா காந்தி காலத்திலேயே மசோதா போட்டாச்சு. அதை இன்னும் கூட எல்லாரும் கெஞ்சிக்கிட்டு தான் இருக்காங்க, முப்பத்தி மூணு இடஒதுக்கீடு, முப்பத்தி மூணு சதவீதம் இடஒதுக்கீடு. ஆனா அதை ஒரு மனுஷன் செஞ்சு காட்டினாருன்னா தமிழ்நாட்டுல நாம் தமிழர் கட்சியினுடைய தலைமை ஒருங்கிணைப்பாளர் seeman மட்டும்தான் தவிர வேற யாரும் கிடையாது. என்னத்தை வச்சு ஐயா நான் விஜய் அவர்களை நம்பணும்?
இருபத்தாறு நாங்க ப்ரூவ் பண்ணுவோம் பாருங்கன்றாங்க.
என்ன ப்ரூவ் பண்ணீங்க? ஒரு பர்சன்டா ரெண்டு பர்சன்டா?
முக்தார் அவர்கள் வந்து உங்களையும் வந்து ஒரு நேர்காணல் எடுத்திருந்தாரு. அவர் இப்ப விஜயலட்சுமி நேர்காணல் எடுத்திருக்காரு. தொடர்ந்து யார் யாரெல்லாம் சீமானுக்கு எதிராக வந்து பயணிக்கிறாங்களோ உங்களை தொடர்ந்து நேர்காணல் எடுக்கிறத நீங்க பார்த்திருப்பீங்க.
இந்த தாலி இருக்கும் கழகம் ஒண்ணு இருக்கு இல்லைங்களா? அந்த தாலி இருக்கும் கழகத்துல ஐயா சுப இருக்காங்க இல்லையா? மதிப்பிற்குரிய ஐயா முக்தார் அவர்கள், ஐயா சுப அவர்களே ஒரு நேர்காணல் எடுங்க. அந்த நேர்காணல்ல லூலு சேனல்ங்கிற ஒரு சேனல் வந்து என்ன பண்ணுது, அதுல ஃபேன்ஸ் தமிழச்சின்ற ஒரு அக்கா யாரு, அவங்க என்ன பண்ணிட்டு இருக்காங்க, ஐயா சுப அவர்கள் என்ன பண்ணாங்கிறத கேட்டு தெரிஞ்சு ஃபேன்ஸ் தமிழச்சி அவர்களுக்கும் நீதி வாங்கி கொடுங்க. அதே போல அக்கா பால்மலர், அவங்க அத்தை பால்மலர் செத்து போயிட்டாங்க, அவங்க கணவரையும் காணும் அப்படின்னு சமீபமா சொல்லிட்டு இருக்காங்க. நீங்க இது போன்ற பலர் இருக்காங்க, நயன்தாரா, நிவேதா பெத்துராஜ் இவங்களாம் இருக்காங்க. இவங்க கிட்ட எல்லாம் போயிட்டு இவங்களுக்கும் நீதி வாங்கி கொடுக்குமாறு தைரியமான திமுக நிர்வாகியான ஐயா முக்தார் அவர்களை கேட்டுக்கொள்கிறேன்.
வள்ளுவம் வலைக்காட்சி சொந்தங்கள் அனைவருக்கும் வணக்கம். அரசியல் பேசு நிகழ்ச்சிக்கு உங்களை வரவேற்பதில் மகிழ்ச்சி. இன்று நம்மோடு இணைந்திருக்கிறார் தம்பி ஸ்டாலின் பாரதி அவர்கள். தம்பி வணக்கம்.
வணக்கம்.
நல்லா இருக்கீங்களா?
நான் நல்லா இருக்கேன், நீங்க நல்லா இருக்கீங்களா?
ம், நல்லா இருக்கீங்க. நேற்றைய தினத்துல பார்த்திருப்பீங்க, தவெக தலைவர் விஜய் அவர்கள் இஸ்லாமியர்களுக்காக ஒரு நோன்பு விருந்து ஏற்பாடு பண்ணி நோன்பு வந்து இது பண்ணியிருக்காரு. எப்படி பாக்குறீங்க? விஜயை வந்து எல்லாரும் ரசிக்கிறாங்க. குட்டி சீமான்னு அழைக்கக்கூடிய நீங்க, நீங்களும் வந்து அந்த வயது ஒத்த ஒரு நபர் தான். நீங்க விஜயை ரசிக்கிறீங்களா?
இது நடிகத்தனமா வேணா ஐயா விஜய் அவர்களை ரசிக்கிறாங்களே தவிர அரசியல் ரீதியா ஐயா விஜய் அவர்கள் ரசிக்கக்கூடிய ஒரு தகுதி இல்லாதவராக தான் நான் கருதுறேன். இது வந்து ஒரு பொருந்தாத விடைங்கய்யா. இப்ப மத நல்லிணக்கத்தை நீங்க வந்து காட்டணும்னா எப்படி வேணா காட்டலாம். இப்ப என்னை வந்து கூப்பிடுறாங்கன்னு வைங்களேன், என்னை இந்த குமுகத்துல இந்துன்னு சொல்றாங்க, நான் இந்துவோ அதெல்லாம் எனக்கு தெரியாது, என்னை கூப்பிடுறாங்க. ஆனா நான் முருகரை வழிபடுறேன். என்னுடைய பாரம்பரியம் என்ன? பட் எங்க முருகப்பெருமானை வழிபடணும்னா என்ன? பட்டை அடிச்சுக்கிட்டு ஐயா அப்பா முருகான்னு காலையில எழுந்திரிச்சு நான் கும்பிடுவோம்.
சரி,
இது எங்களுடைய வழக்கம். என்னப்பா நோம்பு கஞ்சி வந்து குடிங்கப்பா அப்படின்னு கூப்பிட்டாங்கன்னு வைங்களேன், நான் எப்படி போவேன்? நல்லா வேட்டி சட்டையெல்லாம் போட்டுக்கிட்டு வெள்ளை வெள்ளையர்னு பட்டை அடிச்சுக்கிட்டு போய் அங்கே போய் கஞ்சி குடிச்சனால அது ம மத நல்லிணக்கம். நாலு பேர் பார்க்குறவன் என்ன சொல்லுவான்? ஆஹா இவன் இந்துப்பா, இவன் எப்படி பட்டைன்னு அடிச்சுட்டு இருக்கான், அவங்க பாருப்பா இஸ்லாமியர் எப்படி மூஞ்சி செழிக்காம கஞ்சி ஊத்துறாங்க, இதுதான்ப்பா மத நல்லிணக்கம் அப்படின்னு சொல்லுவாங்களா? இல்ல என்னை கூப்பிட்டாங்கன்னா நான் தொப்பிலாம் போட்டுன்னு ட்ரெஸ் எல்லாம் மாட்டிக்கிட்டு போய் குடிக்கிறது மத நல்லிணக்கமா?
சரி
நீங்க நடிகருங்கிறத நீங்க இன்னும் நடிகருங்கிறதே ஐயா விஜய் அவர்கள் விட்டு வரல வெளியில.
சரி.
தான் நடிகர்ன்றனால தான் மறுபடியும் மறுபடியும் நடிக்கிறாரு. ஐயா கலைஞர் அவர்களும் நடிச்சாரு, ஐயா ஸ்டாலின் அவர்களும் நடிச்சாங்க தொப்பியெல்லாம் போட்டுக்கிட்டு. இப்ப விஜய் அவர்களும் நடிக்கிறாங்கிறது போ திமுகவுக்கும் ஒழிக்க தான் வந்திருக்காருன்னு சொல்றீங்க. அப்ப ஐயா ஸ்டாலின் அவர்களுக்கும் விஜய் அவர்களுக்கும் ஒரு வித்தியாசமும் இல்லையே.
இல்ல, திமுகல இருந்து பாஜக வரைக்கும் எல்லா தலைவர்களுமே வந்து தொப்பி போட்டுட்டு தான் போய் நோன்பு கஞ்சிலாம் குடிக்கிறாங்க. அதுல என்ன உங்களுக்கு சந்தேக பார்வை இருக்குது?
இப்ப ஒரு விடயம் ஐயா, எங்க தெருவில் எங்க பக்கத்துல ஒரு மசூதி இருக்கு, எங்க வீடு பக்கத்துல ஒரு மசூதி இருக்குங்க ஐயா. எங்க அப்பா வந்து இந்த பகுதியில எல்லாருக்கும் பொதுவா தெரியும். ஆஹ் அப்ப எங்க அவங்களுடைய பசங்க தான் எங்களையும் தெரியும், என்னையும் தெரியும், என் தம்பியும் தெரியும். எங்க பார்த்தாலே நாங்க ரெண்டு பேரும் ஒன்னா தான் சுத்திட்டு இருப்போம். தம்பி ஒரு டம்ளர் எடுத்தாப்பா அப்படின்னு சொல்லிட்டு அவங்க வாங்கிட்டு போற கஞ்சி எங்களுக்கும் ஊத்திட்டு போவாங்க, இல்லைன்னா ஒரு தூக்கு தருவோம், ஊத்தி கொடுத்துட்டு போவாங்க. நாங்க எல்லாம் ஒரு குடும்பத்தோட உட்காந்து குடிப்போம், நல்லா இருக்கும் அப்படின்னு சுவையா இருக்கும், குடிப்போம். இது அவங்க வந்து தொப்பி போட்டாதான் கஞ்சி கொடுப்பேன், கைலி கட்டினாதான் கஞ்சி கொடுப்பேன் அப்படின்னு சொன்னாங்களா? இல்லையே. நீ நாங்க இஸ்லாமியர் இல்லைன்னு அந்த ஐயாவுக்கு தெரியும், இஸ்லாமிய ஐயாவுக்கு தெரியும். அப்ப கூட ஒரு அன்பா கொடுத்துட்டு போறாங்க இல்லையா? நாங்க ஒருவேளை ஏதாவது தைப்பூசம் சக்கரை பொங்கல் செஞ்சு எப்பா சாம்பார் சோறுலாம் செஞ்சோம் வீட்டுல, இன்னைக்கு முருகருக்கு தைப்பூசம் தமிழர் பண்டிகை நம்மலாம் கொண்டாடணும் அப்படின்னு போய் நாங்க கொடுக்குறோம். நாங்க என்ன, நீங்க பட்டை அடிச்சாதான் நாங்க கொடுப்போம், நீங்க அப்படியே சுத்தபத்தமா வேட்டிலாம் போட்டு செருப்புலாம் இல்லாம வந்தா கொடுப்போம்னு சொல்லியே நாங்க யாரும் அப்படி சொல்லியே. நீங்க என்னமோ க தொப்பி போட்டு போனாதான் கஞ்சி ஊற்ற முடியும், கையை கட்டிட்டு போனாதான் கஞ்சி ஊற்ற முடியும் அப்படின்னு யாரும் சொல்லலையே. நீங்க நடிகத்தனமா பண்றதுக்காக நடிகத்தனமா செஞ்சிட்டு இருக்கீங்க. அதே போல இன்னும் கேட்கணும்னா நிறைய கேட்கலாம். ஐயா விஜய் அவர்கள் வந்து இன்னைக்கு மகளிர் நாள், என்னுடைய அம்மா தம்பி தங்கை, என்னுடைய த அம்மா அக்கா தம் தங்கை எல்லாருக்கும் வாழ்த்துக்கள், மகளிர் நாள் நல்வாழ்த்துக்கள். ஒருவேளை உங்க கட்சியில மகளிர் அணி இருக்குங்க, அவங்க வந்து மகளிர் அணி மாநாடு நடத்துறாங்க, ஒரு சின்ன கூட்டம் மாதிரி வைக்கிறாங்க, அதை தலைமை தாங்க உங்களை கூப்பிடுறாங்க கட்சி தலைவர்னு. அதுக்கு நீங்க சுடிதாரு இல்ல புடவை இல்ல தாவணி கட்டிட்டு போவீங்களா?
ம்
நீங்க நடிகர் தானே, அதையும் பண்ணல. இஸ்லாமியர்னா தொப்பி தான் கைலி தான் கிடையாது, எப்படி வேணா போலாமே, அதுதான் மத நல்லிணக்கம். நீங்க ஜோசப் விஜய்னா ஜோசப் விஜய் தான் போகணும், அதுதான் மண் மத நல்லிணக்கத்தை காமிக்கும், எடுத்துக்காட்டும். நீங்க அதை விட்டுட்டு அவங்க வேஷம் போட்டு தான் நான் போவேன், அப்ப நீ மகளிர் அணி மாநாடு கூப்பிட்டாங்கன்னா சுடிதார் போட்டு போங்க, அப்ப நீங்க மகளிருக்கு மதிப்பு கொடுப்பீங்கன்னு நினைப்பாங்களா எல்லாரும்?
ம் ம் இஸ்லாமிய இளைஞர்கள்லாம் வந்து விஜய் அப்படி வந்ததை விரும்புறாங்கல்ல, அப்துல் விஜயா மாறிட்டாரு அப்படின்னு சொல்லிட்டு நேற்று பேசுனதெல்லாம் நீங்க பார்த்துருப்பீங்க.
அவர் வந்து நடிகருங்க, அவர் முருகா விஜயாவும் மாறுவாரு, அப்புறம் ஜோசப் விஜயாவும் மாறுவாரு, நீங்க சொன்ன மாதிரி அப்துல் விஜயா கூட மாறுவாரு. அவர் நடிகர், எல்லா தளத்தையும் மாறுவாரு. உண்மையான மனிதருங்கிறது நடிகருக்கு கிடையாது. அதாவது ஐயா, உங்களுக்கு அந்த அழைப்பு கொடுக்கும்போது இந்த விழாக்கு வாங்கன்னு சொல்லும்போது எப்படி எப்படி கூப்பிட்டாங்க? அப்துல் விஜய் ஆகிய ஐயா விஜய் நடிகர் விஜய் தவெக தலைவர் விஜய் நான் கூப்பிட்டாங்க. நடிகர் விஜய் தவெக தலைவர் விஜய் நிகழ்ச்சிக்கு வரப்போறாரு அப்படின்னு தானே போட்டாங்க.
நீங்க உங்களை ஜோசப் விஜயா கூப்பிட்டா ஜோசப் விஜயா தான் போனோம். உங்களை எப்படி போட்டிருப்பாங்க? ஜோசப் விஜய் வரப்போகிறார் அப்படின்னு போட்டிருப்பாங்க. அதுதான் மத நல்லிணக்கத்தை காமிக்கும். ஒரு கிறிஸ்தவரும் ஒரு இஸ்லாமியரும் மத நல்லிணக்கமா இருப்பாங்கப்பா, மதத்தை விட்டு நண்பர்களா இணையிறாங்கப்பா அப்படின்றத சொல்லலாம். நீங்க அதை விட்டு விஜயா ஜோசப் விஜயா கூப்பிட்டாங்கன்னா அப்படிதான் போயிட்டு வரணும். அதை விட்டுட்டு நான் நடிகர் அப்படிங்கிறத காமிக்கிறதுக்காகவே தொப்பி, கைலி, ஏதோ சட்டை எல்லாம் போட்டுக்கிட்டு போறீங்க. அந்த அளவுக்கு ஒரு தீவிரமான நடிகர் தனத்தை வந்து உங்க இதுலயே நீங்க காமிக்கிறீங்க. இதுதான் உங்க மத நல்லிணக்கம், இதுதான் உங்க கொள்கை தலைவர் பெரியார் சொல்லி கொடுத்ததுங்கிறது தெளிவா தெரியுது, அப்பட்டமா தெரியுது. அதாவது ஐயா, நீங்க முதல்ல நடிகர்ன்ற ஒரு பட்டத்தை விட்டு வெளியில வந்து தாவேகாவினுடைய தலைவர், நான் ஒரு அரசியல் கட்சியினுடைய தலைவர், தமிழ்நாட்டுல இன்னைக்கு இவ்வளவு பேர் தொண்டர்கள் இருக்காங்க அப்படிங்கிற ஒரு மனநிலையில நீங்க கட்சி தலைவரா உள்ள வந்தீங்கன்னா அங்க உங்க இருக்கக்கூடிய உங்க ரசிகர்கள் தொண்டர்களா மாறுவாங்க. ஆனா நீங்க இன்னும் நடிகர்களே இருந்தீங்கன்னா அங்க இன்னும் ரசிகர் ரசிகர்களா தான் இருப்பாங்க, சினிமா மயப்பட்டு இருப்பாங்களே தவிர அரசியல் மயப்பட்டு யாருமே இது வரைக்கும் அந்த கட்சியில இல்ல. அப்படி ஒரு யாரும் பேசுனதும் கிடையாது. எல்லாம் யாராவது அவங்க கட்சியை கூப்பிட்டு பேசுனாங்களே, ஆ தளபதி இப்படி பாடிட்டாரு, ஆ தளபதி இப்படி சீன் சொன்னாரு, தளபதி இப்படி பஞ்ச் டைலாக் பேசினாரு, எதுவுமே அரசியல் சார்பா பேசுனாங்களா அரசியல் சார்பா சொல்லு. அதை விட்டுட்டா தளபதி அந்த படத்துல இந்த இந்த டைம்ல அஞ்சு ஐம்பதுக்கு ராகு காலத்துல இந்த ஒரு பாட்டு பாடினாருங்க, இந்த வசனம் பேசினாருங்க, அதுல அரசியல் கருத்து சொன்னாருங்க அப்படின்னு சொல்லாதீங்க. நீங்க அரசியல் சம்பந்தமா என்ன செஞ்சாரு, என்ன நல்லது செஞ்சாரு அதை சொல்லுங்க.
seeman அவர்கள் வந்து பதினஞ்சு ஆண்டு காலமா அரசியல் காலத்துல இருக்காரு. அவரு செய்யாத தவெக தலைவர் விஜய் ஒரே ஆண்டுல செஞ்சுட்டாருன்றதை நீங்க பெருமையா பேச வேணாம்.
என்ன செஞ்சாரு நீங்க சொல்லுங்க.
ம்.
ஒரே ஆண்டுல என்ன செஞ்சாரு?
ஒட்டுமொத்த இஸ்லாமியர்களும் கூப்பிட்டு இந்த மாதிரி ஒரு பெரிய நிகழ்வு நடத்தியிருக்காரு.
ம்
இது ஒரு தடவையாவது நீங்க ஆதரிக்கக்கூடிய seeman அவர்கள் செஞ்சிருக்காரு.
வேட்பாளர் அறிமுக கூட்டத்துக்கு எல்லாரும் வந்திருப்பீங்க, க நாம் தமிழர் கட்சியில இருக்கக்கூடியவங்க எல்லாரும் வந்திருப்பாங்க.
ம்.
அங்க நீங்க பாத்தீங்களா பாக்கலையா அப்படிங்கிறதுலாம் எனக்கு தெரியாது. எங்க எங்க கூட நிறைய இஸ்லாமிய, நாங்களாம் ஒரு பொதுவா ஒரு வண்டியில போனோம். எங்க கூட நிறைய இஸ்லாமியர் நண்பர்கள் வந்தாங்க. ஆஹ் எனக்கு ரொம்ப நெருக்கமானவங்க. அவங்க நோன்பு முடிக்கலப்பா அப்படின்னு சொல்லிட்டு இருந்தாங்க. எல்லாரும் என்ன சொன்னாங்க, சரி பாத்துக்கலாம் வாப்பா அப்படின்னாங்க. ஆனா அங்க சரியா மணி ஆறு மணிக்கு அங்க கஞ்சி ஊத்துனாங்க. நோன்பு வேண்டிய நோன்பு முடிக்க ஒரு இடம் கொடுத்துருந்தாங்க. நல்லா இடம் அழகா இருந்தது. கஞ்சியும் வழக்கம் போல ரொம்ப ருசியா இருந்தது. அந்த வேட்பாளர் அறிமுக கூட்டத்துல இஸ்லாமியர்கள் இந்த நேரத்துல நோன்பு முடிப்பாங்க அப்படிங்கிறத உணர்ந்து சரியா ஆறு மணிக்கெல்லாம் வந்து கஞ்சி ஊத்துறாங்க. அவங்க அவங்க கடவுளை தொழுறது ஒரு இடம் கொடுக்குறாங்க. இது போதாது அவங்களுக்கு? இது மதத்தை மதிக்கிற இடம் கிடையாதா?
ம்.
யாருமே இது வரைக்கும் சொன்னதை செஞ்சு காட்டல. பா நாடாளுமன்றத்திலேயே முப்பத்தி மூணு சதவீதம் இடஒதுக்கீடு பெண்களுக்கு வேணும் அப்படின்னு இந்திரா காந்தி காலத்திலேயே மசோதா போட்டாச்சு. அதை இன்னும் கூட எல்லாரும் கெஞ்சிக்கிட்டு தான் இருக்காங்க, முப்பத்தி மூணு இடஒதுக்கீடு, முப்பத்தி மூணு சதவீதம் இடஒதுக்கீடு. ஆனா அதை ஒரு மனுஷன் செஞ்சு காட்டினாருன்னா தமிழ்நாட்டுல நாம் தமிழர் கட்சியினுடைய தலைமை ஒருங்கிணைப்பாளர் seeman மட்டும்தான் தவிர வேற யாரும் கிடையாது.
ம்.
ஐம்பதுக்கு ஐம்பது இது வரைக்கும் யார் கொடுத்தா? திமுக கொடுத்ததா? அதிமுக கொடுத்ததா?
ம்.
இல்ல ஐயா விஜய் அவர்கள் கொடுப்பாரா?
யார் கொடுப்பா? ஐயா seeman தான் நாற்பது வேட்பாளர்கள்னா இருபது ஆண்கள் இருபது பெண்கள் சரிசமமா கொடுத்த ஒரே மனிதன் ஐயா seeman மட்டும்.
ம். விஜயும்
இதை விட ஒரு தகுதி என்ன மனிதனுக்கு வேணும்?
இல்ல, விஜய் அவர்களுமே வந்து பெண்களுக்கான சம வாய்ப்பு கொடுக்கப்படும் சொல்லியிருக்காங்க. நிறைய மாவட்ட செயலர்லாம் போட்டிருக்காங்க.
ம்.
அது வேட்பாளராக அவர் நிற்கிறதுக்கான வாய்ப்பு அவர் கொடுப்பார்ல, அதுக்கு முன்னாடி நீங்க ஏன் இவ்வளவு பேசுறீங்க?
ஏற்கனவே ஐயா விஜய் அவர்கள், விஜய் மட்டும் கிடையாது, தமிழ்நாட்டில் இருக்கக்கூடிய எல்லா கட்சிகளும் நாம் தமிழர் கட்சியை பார்த்து தான் ஃபுல்லாக டிபி காப்பி அடிச்சுட்டு கிடக்கு. ஒரு ஈ அந்த காப்பி அடிச்சது சொல்லுவாங்க இல்லையா, ஒரு ஈ வந்து உக்காந்துதான் அந்த பையன் அடிச்சு சாவடிச்சு தெரியாம சாவடிச்சுட்டானா அப்படின்னு, அதை பார்த்து இன்னொரு பையன் ஒரு ஈயை பிடிச்சி சாவ வச்சானா, பேப்பர்லேயே ஒட்டிட்டானா அப்படின்ற மாதிரி நாம் தமிழர் கட்சி சொல்லிட்டாங்களா? seeman அவர்கள் முருகப்பெருமான் எடுத்துட்டாரா? அதிமுக ஆ முருக கடவுள் முருக கடவுள் தமிழ் கடவுள் அப்படின்னு மாநாடு நடத்துண்டு, ஆ சரி பெண்களுக்கு வந்து மதிப்பு கொடுக்குறாரா, ஐம்பது சதவீதம் கொடுக்குறாரா, ஆ செஞ்சு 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 செஞ்சிரு. அதே போல ஐயா விஜய் seeman அவர்கள் வந்து பெரியார உடைச்சாரா? ஆ நீ விஜயலட்சுமி நீ ஒழுக்கமானா ஒழுக்கமானா. இது மாதிரியான தேவையில்லாத வேலைகளெல்லாம் திமுக செய்யுமே தவிர, டிப்பி காப்பி அடிக்குமே தவிர, திமுக இது வரைக்கும் தன்னுடைய தனித்திறமையில அந்த கட்சியில இருக்கக்கூடியவங்க ஒரு ஸ்ட்ராட்டஜி உருவாக்குனதே கிடையாது. யாரையோ பார்த்து கூட்டணி நின்று அதை வச்சுதான் செஞ்சாங்களே தவிர இது வரைக்கும் தனியா நின்னா சொந்த ஸ்ட்ராட்டஜியில ஜெயிச்சதே கிடையாது அந்த கட்சி. அதனால் இப்போ சமீபமாக பார்த்துருப்பீங்க, நாம் தமிழர் கட்சியில சார்பாக தென்காசியில ஒரு மாநாடு நடத்துனாங்க. மலையை உடைக்காதே, இலக்கிய வளத்தை திருடாதே அப்படின்னு ஒரு மாநாடு நடத்துனாங்க. அந்த மாநாடு வெற்றி பெற்றது, ஆர்ப்பாட்டம் வெற்றி பெற்றது. இதற்கு பின்னாடியே செங்கோட்டையில ஐயா எடப்பாடி பழனிசாமி அவர்களுடைய தலைமையில அதிமுகல ஒரு அவங்க ஒரு ஆர்ப்பாட்டம் மாதிரி நடத்துறாங்க செங்கோட்டையில.
ம்.
இவங்க எல்லாம் என்ன பண்றாங்கன்னா, சீமானை பிடிக்காது சீமானை பிடிக்காது, கொள்கை எங்களுக்கு கிடையாதுன்னு சொல்லிட்டு எல்லாரும் seeman ஃபாலோவர்ஸாக தான் மாறி வராங்க. அது மட்டும் இல்லாம இப்ப விஜயும் லாஸ்ட் இதோட பத்தோட பதினொன்று அத்தோட இது ஒண்ணுதான். அதனால ஐயா விஜய் அவர்களும் இவங்க பின்னாடி தான் வராரு. விஜய் மட்டும் என்ன மிஞ்சியா போயிடுவாரு? சீமானை ப பார்த்து செஞ்சாதான் தமிழ்நாடு ஃபுல்லாக பிரபலம் அடைய முடியும், முழுக்க பிரபலம் அடைய முடியும்.
ம்.
அவங்க பேசுற கருத்து தான் என்ற அளவுலையும் ட்ரெண்டிங்ல போயிட்டு இருக்கு. இப்போ நான் அதை பேசினா தானே ட்ரெண்டிங் ஆக முடியும்.
ம்.
நீங்க தான் நடிகராச்சு, உங்களுக்கு ட்ரெண்டு தெரியாது.
ம். புரியுது. தவெக தலைவர் விஜய் அவர்கள் வந்து இவ்வளவு நாளா திமுகவை நேரடியாக விமர்சிக்காம பாசிசம் பாயாசம்னு சொல்லிட்டு சொல்லிட்டு இருந்தார். பல விமர்சனங்களை சந்திச்சார். இன்னைக்கு வந்து நேரடியா திமுக ஒரு அகற்றப்பட வேண்டிய கட்சி, இருபத்தாறுல நம்ம எல்லாரும் சேர்ந்து அகற்றுவோம்னு சொல்லியிருக்காங்க.
ம் அகற்றுறது என்ன குப்பையும் அகற்று அகற்றுன்றீங்க?
எப்படி பாக்குறீங்க இதை? ம்.
நீங்கள் அகற்றுறீங்களா? உங்களுக்கு அந்த பலம் இருக்கா?
ம்.
நீங்கள் முதல்ல கூட்டணி வாங்க, உங்களை யார் முதல்ல சேர்த்துக்கிறான்னு பார்ப்போம். நீங்கள் முதல்ல ஒரு ஒரு அக்கௌண்ட்னா அக்கௌண்ட்டு தொடங்கி மெயின் பேலன்ஸ் போடணும். அப்போ தான் பேங்க்காரனே உங்களை மதிப்பான். ஏய் ஒரு கஸ்டமர் பாரு, மெயின் பேலன்ஸ்லாம் போட்டு எப்பவுமே வச்சிருக்காரு, ஆனால் எடுக்க மாட்டார் அப்படின்றதான் பேங்க்காரனே மதிப்பான். நீ சம்மந்தமும் இல்லை, இன்னும் அக்கௌண்ட்டு தொடங்கலாமா வேணாமாங்கிறதே உங்களுக்கு கன்ஃபியூஷனாக இருந்தது. சரி ஏடாகுமா ஏதோ ஒரு அக்கௌண்ட்டு தொடங்கிட்டீங்க. அப்புறம் சரி மெயின் பேலன்ஸ் போடலாமா வேணாமாங்கிறது நீங்கள் இன்னும் மெயின் பேலன்ஸ் போடுறதுக்கான நேரமும் உங்களுக்கு இன்னும் வரல. அதுக்குள்ளே நாங்கள் ஜெயிச்சிருவோம், தமிழ்நாட்டே ஆண்டுருவோம் அப்படி இப்படின்னீங்க.
ம்.
சரி ஐயா லோயலாமணி அவர்கள் என்ன சொன்னாருன்னா, எங்கள் தலைவர் இருபத்தி ஆறுல வருவார், வெற்றி பெறுவார், ஆட்சியை பிடிப்பாரு. அப்புறம் என்னத்துக்கு பிரசாந்த் கிஷோரை கூப்பிட்டு வந்தீங்க?
ம்.
பிரசாந்த் கிஷோர் இருந்தா தான் உங்களால வெற்றி பெற முடியுமா? இது வரைக்கும் ஐயா அம்மா ஜெயலலிதா அவர்கள் நின்றுருக்காங்க, தனித்து இருநூத்தி முப்பத்தி நாலு தொகுதியிலையும் தனித்து நின்றுருக்காங்க. அவங்க பிரசாந்த் கிஷோர் இல்லை யாரோ அரசியல் விமர்சகர்லாம் கூப்பிட்டு வரலையே, அவங்களாம் நின்னாங்க, ஃபேஸ் வேல்யூல ஜெயிச்சாங்க. ஐயா எம்ஜிஆர் அவர்கள் திமுகன்றது மாபெரும் வளர்ந்த கட்சியா இருந்தது அந்த காலத்துல, அதே எதிர்த்து நின்று ஜெய் அசைக்க முடியாத தலைவரா மாறினாரு எம்ஜிஆர். இப்ப அவங்களுக்கு அடுத்து ஐயா seeman வர்றாரு. திமுகன்ற ஒரு பெரிய கட்சியை அது கூட்டணிலாம் அது ஒரு பெரிய கட்சியே கிடையாது. அப்படிப்பட்ட ஒரு கட்சியை எதிர்த்து நின்று ஒத்தையால சண்டை போட்டுட்டு இருக்காரு. அவருக்கு ஃபேஸ் வேல்யூ இருக்கு, கொள்கையும் இருக்கு. விஜய் ஐயா அம்மா ஜெயலலிதா அவர்களுக்கும் எம்ஜிஆர் அவர்களுக்கும் கொள்கை கிடையாது. ஃபேஸ் வேல்யூ இருந்தது, மாசு இருந்தது, வெற்றி பெற்றாங்க.
ம்.
இப்ப seeman அவர்களுக்கு கொள்கையும் இருக்கு, ஃபேஸ் வேல்யூ இருக்கு, மக்களை சென்றடையக்கூடிய ஒரு சிறப்பு வாய்ந்த ஒரு பேச்சு தன்மையும் இருக்கு.
ம்.
அப்ப அவருக்கு பூ அப்ப நீங்களே என்ன சொல்லுவீங்க? அப்ப seeman தானே ஜெயிக்க முடியும் அப்படிங்க.
ம்.
நீங்க நீங்க யார் முதல்ல? அவர் பிரசாந்த் கிஷோர்லாம் கூட்டு வந்து களமாடலையே, நின்னா நான் ஜெயிச்சுட்டு போறேன், இருக்கிறத பேசுறேன், என் கொள்கையை சொல்றேன், வெற்ற வெற்றி பெற்றா வெற்றி, தோல்வியா தோல்வி அப்படின்ட்டு போறாரு.
ம்.
உங்களுக்கு நீங்க கூப்பிட்டாங்க, அது உங்க விருப்பம். ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறுல வெற்றி பெறணுங்கிறது உங்களுக்கு என்ன நோக்கம்? என்ன நோக்கத்துக்காக வெற்றி பெறணும்?
இல்ல, அதுல உங்களுக்கு என்ன சிக்கல் இருக்குது?
அதான் நான் ஒரு சினிமால ஒரு அதான் ஒரு படத்துல ஒரு ஒரு சின்ன காட்சி ஒன்று வரும். அதுல அவர் பேர் விருச்சிக காந்தன்னு விருச்சிக காந்தன் நினைக்கிறேன். அவர் வந்து சொல்லுவார், படம் நடிப்பாரு. அப்ப என்ன சொல்லுவாருன்னா, நான் வந்தா ஹீரோவா தான் வருவேன், ஹீரோவாவேன், அப்படியே சிஎம் ஆயிடுவேன், தமிழ்நாட்டினுடைய முதலமைச்சர் ஆயிடுவேன் அப்படின்னு. இவர் ஐயா விஜய் அவர்கள் மாஸ் ஹீரோவாவாரு, அப்புறம் ஸ்ட்ரைட்டா நேரா நான் முதலமைச்சர் சீட்டு தான் உக்காந்தா தமிழ்நாடு அரசினுடைய தலைமைச் செயலகத்துல தான்டா உட்காருவேன், இல்லை எந்த சேர்லயும் உட்கார மாட்டேன், கடைசி வரைக்கும் நின்று கூட சாவுறேன் அப்படின்றாரு ஐயா விஜய் அவர்கள்.
சரி.
அந்த மாதிரியான ஒரு நிலைமையில இருக்காரு. புரியுதுங்களா? அப்ப உங்களுக்கு ஃபேஸ் வேல்யூவே இல்லை, சீமானுக்கு ஃபேஸ் வேல்யூ இருக்கு. ஆனால் தான் இன்னைக்கு வரைக்கும் கூட பிரசாந்த் கிஷோரே இல்லை, யார் அரசியல் விமர்சகரே இல்லாம.
விஜய்க்கு விஜய்க்கு ஃபேஸ் வேல்யூ இல்லை.
ஆமா, நீங்க மாஸ் நடிகருங்கிறீங்க, உங்க கட்சியில இருக்க எல்லாரும் எங்க தலைவர் பெரிய நடிகர், உலகமே பார்த்து வியக்கும், மைக்கேல் ஜாக்சனோட சூப்பரா டான்ஸ் ஆடுவாரு, அவர் மாதிரி டான்ஸ் ஆட இப்படி இப்படி கால் மட்டும் ஆட்ட உலகத்துக்கு யாருமே தெரியாது அப்படின்றாங்க உங்க கட்சிக்காரங்களாம்.
சரி.
அப்புறம் அப்படி இருக்கும்போது என்னத்துக்கு பிரசாந்த் கிஷோர் கூப்பிட்டு வந்தீங்க?
ம்.
சீமானுக்கு ஃபேஸ் வேல்யூ இருக்கு, எட்டு சதவீதம் ஓட்டு வச்சிருக்காரு. ஏன் சொல்ல போனா எஸ் ஸ்டாலின் அவர்களுக்கே ஃபேஸ் வேல்யூ இல்லை. அதனால தான் போன சட்டமன்ற தேர்தலுக்கு பிரசாந்த் கிஷோர் ஐயா கூப்பிட்டு வந்து வெற்றி பெற்றாங்க. இப்ப எல்லாருக்கும் ஃபேஸ் வேல்யூவே இல்லை, கிட்டத்தட்ட யாருமே ஃபேஸ் வேல்யூ இல்லாம தான் தமிழ்நாட்டுல இருக்காங்க. எல்லாரும் ஒரு அரசியல் விமர்சனத்தை வச்சு சுத்திட்டு இருக்காங்க. சீமானுக்கு இன்னைக்கு வரைக்கும் கூட தமிழ்நாட்டுல தனி ஃபேஸ் வேல்யூ இருக்கு. அவர் பேச்சை கேட்கறதுக்கு ஊர்பட்ட மக்கள் இருக்காங்க.
ம்.
வேற்று கட்சியிலேருந்தே கூட seeman பே seeman ஐயா பேச்சை கேட்பாங்க.
ம்.
அவங்க வளருவாங்கன்னு சொல்லிட்டு யார் காரணம்? அவர் பேச்சை கேட்டுதான் அந்த மாதிரி சொல்றாங்க. அப்ப உங்க seeman பேச்சை கேட்கறதுக்கு ஆள் இருக்கு, உங்க பேச்சை கேட்க யாருக்கு ஆள் இருக்கு?
ம். ம்.
நீங்க பாட்டு எங்களுக்கு ரெண்டும் ஒரே கண்ணு அப்படின்வீங்க, குருட்டு கண்ணு அப்படின்வீங்க. இதெல்லாம் யாருமே கேட்க மாட்டாங்களே. நீங்க
இல்ல, ஒவ்வொரு முறையும் விஜய் போறப்ப அங்க எவ்வளவு கூட்டம் கூடுதுன்றதை நீங்க பாக்குறீங்களா இல்லையா?
ம்
எவ்வளவு ரசிகர்கள் இருக்காங்க, அது வாக்கா மாறாதுன்னு நீங்க சொல்ல வரீங்களா?
வாக்கா மாறாதுங்க ஐயா, கண்டிப்பா வாக்கா மாறாது.
அதை வச்சு அவங்க நாங்க ஆட்சி அமைப்போம்னு சொல்றாங்க.
சரி, நீங்க உங்ககிட்ட என்ன நம்பிக்கை இருக்கு? இப்ப seeman இப்ப அதிமுகனா ஒரு இருபத்தி நாலு சதவீதம் வச்சிருக்கு, தோராயமா இருபத்தி நாலு சதவீதம். திமுக சுமாரா நாற்பத்தஞ்சு சதவீதம். நாம் தமிழர் கட்சியா ஐயா சீமானவரா தோராயமா அதாவது எட்டு சதவீதம் அங்கீகரிக்கப்பட்ட கட்சி வச்சிருக்காங்க. இப்ப ஐயா விஜய் அவர்கள்கிட்ட என்ன வாக்கு சதவீதம் இருக்கு? என்னத்தை வச்சு ஐயா நான் விஜய் அவர்களை நம்பணும்?
இருபத்தாறு நாங்க ப்ரூவ் பண்ணுவோம் பாருங்கன்றாங்க.
என்ன ப்ரூவ் பண்ணீங்க? ஒரு பர்சன்டா ரெண்டு பர்சன்டா?
ம்
அதுவே இல்லாம நீங்க வந்து தையா புய்யா தையா புய்யானா யாரும் கண்டுக்க மாட்டாங்க, அவ்வளவுதான்.
ம்
இன்னைக்கு இன்னைக்கே உங்களை யாரும் மதிக்கல. நீங்களா ஏதோ நாலு இளைஞர்கள் கட்சியில இருக்கனால சோசியல் மீடியால.
நீங்க வந்து நீங்க மதிக்கலன்னு சொல்றீங்க. லயோலா மணி, அதாவது தவெகவோட செய்தி தொடர்பாளர் லயோலா மணி சொல்றாரு, seeman எங்களுக்கு ஒரு பொருட்டே கிடையாது, சீமானை நாங்க எதிர்க்க இங்க வரல, நாங்க நாங்க திமுகவை எதிர்க்க வந்தோம்னு சொல்றாரு.
ம் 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 அப்புறம் ஏங்க சீமானை பத்தி பேசுறீங்க? ஆஹ் அப்புறம் ஏன் சீமானை பத்தி பேசுறீங்க? போனது தானே பொருட்டு இல்லைன்ட்டு.
ம்
இங்க தமிழ்நாடே ஒரு seeman பேச்சை கேட்டுதான் நடக்கும். இங்க அவர் பேசுறதுதான் இங்க கண்டென்ட்டு.
ம்
ட்ரோல் கண்டென்ட்டா இருந்தாலும் சரி, ஆர்ட் கண்டென்ட்டா இருந்தாலும் சரி, seeman பேசுறது மட்டும்தான் இங்க கண்டென்ட்டு. நீங்க அப்புறம் என்னத்துக்கு தமிழ் தேசியம்? நீங்க ஏதாவது தேடி பிடிக்க வேண்டியதானே. தமிழ் தேசியம் யார் பேசுனா, எங்க பேசுனா? ஐயா விஜய் அவர்களுக்கு தமிழரசன் தெரியுமா? தோழர் கலியபெருமாள் தெரியுமா? யாருமே உங்களுக்கு தெரியாது. முதல்ல அரசியல்னாலே எல்லாம் தெரியாது, சமத்துவனாலே என்னன்னு தெரியாது, இந்திய ஒன்றிய குடியமைப்பு சட்டம், குடியரசு மக்கள், அதனால உங்களுக்கு என்னன்னு தெரியாது. அனைத்து மக்களுக்கும் சமத்துவம், சாதியே வேணாம் அப்படிங்கிறீங்க. வேணான்னு எப்படி சொல்லுவோம்? ஒழிப்ப சமத்துவம் வர வைப்போம் அப்படின்னு தானே சொல்லணும். வேணாம் ஒழிச்சிடு அப்படிங்கிறீங்க. கல்வி அனைவருக்கும் சமங்கிறீங்க. பார்த்தா விஜய் வித்யாசனம் ஒரு பள்ளியை கட்டி வச்சிருக்கீங்க, அங்க சிபிஎஸ்சி கல்வி சொல்லி தரீங்க. இதெல்லாம் என்னங்க ஐயா பொருந்தாமலே இருக்கு.
ம்
உங்களுக்கு எல்லாம் ஏழா பொருத்தமா இருக்கு, தமிழ்நாட்டுல வந்து ஏழ்ற மாதிரி இருக்கு.
ம்
seeman பொருட்டு இல்லைன்னா அப்படியே போக வேண்டியதுதானே, எதுக்கு மதிக்கிறீங்க?
ம்
seeman பேசுறதுதான் இங்க கண்டென்ட்டு. இங்க seeman எல்லாம் யாருமே இல்லை, அதை ஞாபகம் வச்சுக்க சொல்லுங்க அவரை.
ம் seeman அவர்கள் வந்து இந்த ஒரு வழக்குல சமீப நாட்களா மாட்டிட்டு இருந்த பாத்தீங்க. இதுக்கு காரணம் seeman வந்து பெரியாரை பேசிட்டாரு, அதனாலதான் பெரியாரை நெருக்கடி கொடுக்குறாங்கன்னு சொல்லிட்டு பலரும் பேசி வந்தாங்க. அதை நீங்க எப்படி பாக்குறீங்க?
தமிழ்நாட்டுல ஒரே ஒரு நல்ல மனிதன், ஒரு ஜென்டில்மேன் ஆங்கிலத்துல சொல்லணும்னா ஐயா எடப்பாடி பழனிசாமி அவர்கள் தான். அவரை போய் அவர்கிட்ட ஊடகக்காரங்களாம் கேட்குறாங்க, ஐயா நீ சீமானை பத்தி வழக்கு வந்திருக்கே என்ன நினைக்கிறீங்க அப்படின்னு கேட்டப்ப, அடுத்தவங்க வாழ்க்கையில மூக்க நுழைச்சு பார்க்குற கேவலமான வேலை அப்படிங்கிறத குத்தி காமிச்சு, அடுத்தவங்களோட மனித வாழ்க்கை தனிப்பட்ட வாழ்க்கையில நான் போல, அந்த மாதிரி எனக்கு கேவலமான வேலையை நான் பார்க்க மாட்டேன் அப்படிங்கிறத ஐயா எடப்பாடி பழனிசாமி அவர்கள் வெளிப்படையாக சொல்லியிருக்காங்க. ஐயா அவர்களுக்கு பாராட்டுகளும் நன்றிகளும். இங்கே அந்த அளவுக்கு ஒரு கேவலமான வேலையை வந்து யார் பார்த்துட்டு இருக்காங்கிறது தமிழ்நாட்டு மக்களுக்கு முழுமையாக தெரியும். நீங்கள் சொன்னது உண்மைதான். ஐயா seeman அவர்கள் பெரியாரை தொட்டு பேசுனதுனால தான் தேவையில்லாம இந்த மாதிரியான பண்ணிட்டு இருக்காங்க. ஆனால் பெரியாரை தொட்டு பேசுனது சரியான, ஐயா seeman அவர்கள் எடுத்த சரியான முடிவு.
விஜயலட்சுமி அம்மாவை வச்சு நீங்க மிரட்டுறீங்க. அந்த அம்மாவை பல தடவை சொல்லிட்டாங்க, ஊடகத்திலே சொல்லியிருக்காங்க, என்னால முடியல, என்னால போராட முடியாது, ஏன் என்னை கூப்பிடுறீங்க, நான் வரல அப்படிங்கிறாங்க. நீங்களும் வம்பா இழுத்துக்கிட்டு வரீங்க. இந்த முறை கூட வழக்கு வந்து ஐயா அம்மா விஜயலட்சுமியோ இல்லை யாரோ முன் வந்துலாம் போடலை, ஐயா seeman அவர்கள் தான் இந்த வழக்கு கூட முன் வந்து போட்டிருக்காங்க. ஆனே என்னுடைய புகழையும் பேரையும் வந்து விஜயலட்சுமி விஜயலட்சுமின்னு கண்ணு உடைக்கிறீங்க, அதுல என்ன உண்மைங்கிறத மக்களுக்கு சொல்லணும் அப்படின்னு தான் நீதிமன்றத்தில் போய் ஐயா seeman அவர்கள் வழக்கு போட்டிருக்காரு. இதுவே முதல்ல இந்த திமுக காரங்களுக்கு தெரியாது. ஆனா என்ன வந்து இப்படி சொல்றீங்க அப்படின்னு சொல்லிட்டு ஐயா seeman அவர்கள் உச்ச நீதிமன்றத்துல வந்து வழக்கு போட்டிருக்காரு இந்த மாதிரி பண்றதுனால. இதுவே முதல்ல இந்த அடிப்படை திமுக காரங்களுக்குலாம் தெரியாது. கேட்டா seeman கதை கந்தல் அப்படி இப்படின்னு வாங்க. முதல்ல கதைன்னா உங்களுக்கு தெரியுமா? முதல்ல இவன் இப்போ ஒருத்தர் உக்காந்துருக்காரு, அவருக்கும் இவருக்கும் சண்டை, ஏ யாரா சண்டை போடு, ஏ எல்லாம் வெளில போடா அப்படின்னு சொல்லுவாங்கல்ல. இவங்க முதல்ல இவன் என்ன கதை, அவன் என்ன கதை, எதுக்கு சண்டை வந்தது, அதுவே இவங்களுக்கு முதல்ல தெரியாது. ஆனா சண்டை சண்டை கேவலம் கேவலம் அப்படின்னு இவங்களை பத்தி பேசணும்னா அம்மா பால்மாலர் இருக்காங்க, சிலோன் லைன்ல இருக்காங்க, அப்புறம் பிரான்ஸ் தமிழச்சி இருக்காங்க. ஏன் இது இது கூட வேணாங்க, ஐயா கவிஞர் கண்ணதாசன் எழுதிய வனவாசம் அப்படிங்கிற ஒரு புத்தகம் இருக்கு. அந்த புத்தகத்தை படிச்சீங்கன்னா அனைத்து கதைகளும் அப்பட்டமாக தெரியப்படுத்தப்படும் என்கிறதை மக்களிடம் கூறிக்கிறேன். கலைஞரை விட்டு ஐயா வைகோ அவர்கள் பிரியும் போதும் வைகோ அவர்களுக்கு ஒரு கள்ளக்காதலி இருந்தாங்க. அவங்க அவங்களுக்கு ஒரு குழந்தை இருக்கு, அந்த குழந்தைய வந்து பணம் கட்டி படிக்க வைக்கிறாங்க அப்படின்னு சொல்லிட்டு ஜூனியர் விகடன்லாம் கட்டுரை எழுதுனாங்க. திமுக வந்து இது மாதிரியான தேவையில்லாத வேலைகளை மறுபடியும் செஞ்சுக்கிட்டே இருந்தாங்க. அப்புறம் ஐயா திருமாவளவன் அவர்களுக்கு கூட வளர்ந்து வரும்போது திமு திருமாவளவனும் ஒரு காதல பெண்ணை காதலிச்சாங்க, அப்புறம் ஏமாத்தி கைவிட்டாங்க அப்படின்னு ஒரு செய்தி இருக்கு. திமுக இப்படிதான் ஒரு தலைவர் வளர்ந்து வராங்க, எழுந்து வராங்கன்னா அவங்க இப்படிலாம் பெண்கள் மூலமாகவும் இந்த மாதிரியான பண விடயங்கள் மூலமாகவும் அடக்கம் அப்படிங்கிறது செய்தி தெரிஞ்சவங்க எல்லாருக்கும் தெரியும். ஆனா அந்த மாதிரி நீங்க ஆயிரம் தடை போட்டாலும் தமிழ் தேசியத்தை அடக்க நினைச்சாலும் தமிழ் தேசியன்ற ஒரு தீ வந்து பத்திக்கிச்சு பத்திக்கிச்சு ஒரு ராட்சச தீ அப்படின்ற மாதிரி அந்த தீ வந்து அணையாது. நீங்க ஆயிரம் தான் தண்ணி ஊத்துனால கெரோசின் ஊத்துற மாதிரி பத்திக்கிட்டு இனிமேல் எரிஞ்சுக்கிட்டு தான் இருக்கும்.
ம் முக்தார் அவர்கள் வந்து உங்களையும் வந்து ஒரு நேர்காணல் எடுத்திருந்தாரு. அவர் இப்போ விஜயலட்சுமி நேர்காணல் எடுத்திருக்காரு. தொடர்ந்து யார் யாரெல்லாம் சீமானுக்கு எதிராக வந்து பயணிக்கிறாங்களோ உங்களை தொடர்ந்து நேர்காணல் எடுக்கிறத நீங்கள் பார்த்துருப்பீங்க. அந்த முக்தாருக்கு நீங்கள் என்ன சொல்ல விரும்புறீங்க?
அவர் வந்து தைரியமான திமுக காரரா இருந்தா சிலோன் லைலா அப்புறம் அக்கா பால்மலர் பிரான்ஸ் தமிழச்சி எல்லாம் இன்டர்வியூ எடுக்கும் மாதிரி தயவு செய்து கேட்டுக்கொள்கிறேன்.
ம்
நீங்க தைரியமான திமுக காரர் தானே, கொள்கை ரீதியா அடுத்தவங்களை பேசி கலங்கடிக்கிற ஒரு நெறியாளர் தானே, மூ மூலிகையெல்லாம் தயார் பண்றவர் தானே. நீங்க தைரியமான இருந்தா போய் எடுங்க எல்லாரையும். நான் சொன்ன மூணு பேர் போய் இன்டர்வியூ எடுங்க. அப்புறம் நீங்க வந்து யாருங்கிறத தெரிஞ்சுக்கணும். இந்த தாலி இருக்கும் கழகம் ஒன்று இருக்கு இல்லைங்களா, அந்த தாலி இருக்கும் கழகத்துல ஐயா சுபவீ இருக்காங்க இல்லையா, மதிப்பிற்குரிய ஐயா முக்தார் அவர்கள் சுபவியை போய் ஐயா சுபவீ அவர்களே ஒரு நேர்காணல் எடுங்க. அந்த நேர்காணல்ல லூலு சேனல்ங்கிற ஒரு சேனல் வந்து என்ன பண்ணுது, அதுல ஃபேன்ஸ் தமிழச்சின்ற ஒரு அக்கா யாரு, அவங்க என்ன பண்ணிட்டு இருந்தாங்க, ஐயா சுபவீ அவர்கள் என்ன பண்ணாங்கிறத கேட்டு தெரிஞ்சு ஃபேன்ஸ் தமிழச்சி அவர்களுக்கும் நீதி வாங்கி கொடுங்க. அதே போல அக்கா பால்மலர், அவங்க அத்தை பால்மலர் செத்து போயிட்டாங்க, அவங்க கணவரையும் காணோம் அப்படின்னு சம-, சமீபமா சொல்லிட்டு இருக்காங்க. நீங்க இது போன்ற பலர் இருக்காங்க, நயன்தாரா, நிவேதா பெத்துராஜ் இவங்களாம் இருக்காங்க. இவங்க கிட்டலாம் போயிட்டு இவங்களுக்கும் நீதி வாங்கி கொடுக்குமாறு தைரியமான திமுக நிர்வாகியான ஐயா முக்தார் அவர்களை கேட்டுக்கொள்கிறேன். இதெல்லாம் நானா சொல்றேன்னு நினைச்சுக்காதீங்க. இதெல்லாம் நெ-, நிறைய ஊடகங்கள்ல நிலவிட்டு இருக்கு. இவங்களை ஒவ்வொருத்தரையா கூப்பிட்டு பல ஊடகங்கள்ல வந்து நேர்காணல் எடுத்துட்டு இருக்கு. அவங்க தங்களுக்கு நடந்த அநீதி எல்லாம் சொல்றாங்க. நான் வந்து தனிப்பட்ட முறையில சொல்ல, மக்கள் பேசுறாங்க, ஊடகம் பேசுது, அதை தான் நான் இங்க வந்து சொல்றேன். அதனால ஊடகம் சார்பா மக்கள் சார்பா நான் கேட்டுக்கிறேன், நீங்க அவங்களுக்கு நீதி வேணும்.
நன்றி தம்பி. நடப்பு கால அரசியல் குறித்து விவாதத்துக்கு நன்றி. மற்றும் ஒரு கால் சந்திப்போம்.
நன்றி.
நன்றி.